இருக்குல்ல தம்பி,
இருக்குது, இப்படியே தான் இருக்கு.
அது ஒன்று பார்த்துச்சுன்னா அந்த இடத்துக்கு நகராது.
பார்த்துட்டு இருக்கும், பார்த்துட்டே தான் இருக்கும்.
கயிறு கயிறு இருக்காதா?
அங்கே வைக்கிறேன், இங்கே வைக்கிறீங்களா?
ஆ இல்லை, நல்லா இந்த சைடு தானே இருக்கு.
ம் இந்த
இந்த சைடு வைப்போம். ஆ இந்த சைடு வைப்போம். அங்கே ஒரு ஆள் இருந்தால் வரட்டுவோம்.
சரியான கயிறு தான்.
ஏன்டா கட் பண்ண?
இங்க இருக்கு சாமி.
நல்லா ரெண்டு சீட்டு போட்டு கொடுத்து
போட்டோ எடு.
எடுங்க, நாங்கள் போட்ட மட்டும் பாம்பு பிடிக்கணுமா?
சமைக்கணும் சார், போட்டோ எடுங்க சார்.
சமைக்கணுமா?
சமைக்கிறது ரொம்ப முக்கியம்.
சார் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும் எனக்கு.
அந்த மாதிரி
இந்த எனக்கு கொத்தி வச்சுக்கலாம், நிற்கிறாங்க சாப்பாடு கொடுக்குறீங்க.
நீங்கள் அப்படியே எடுங்க, அதோட எடுத்துங்க.
இல்லை, இந்த பக்கம் ஓடி போய் பா பார்த்துக்க.
அந்த பக்கம் தான் தலையை நீட்டி ரெடியாக இருக்கு.
சரியாக்கா?
ம்
இங்கே வா.
சார் சொல்ல போயிட்டோம்.
அந்த அடிக்க ஒரு குச்சி வேணும்ல, நீ போயிட்டுனா
நோட்டு நோட்டு
ஏன் சரி சரி, உங்களுக்கு வெளியே சொல்கிறேன்.
திரும்ப திரும்ப அது தலையை வெளில நீட்டி நீட்டி உள்ளே ஓடுது.
உங்களுக்கு தெரியுது அங்க இருந்து நல்லா.
ம் ம் ம்
கண்டிப்பாக இது வரும். இப்போ நான் இதை இது பண்ணிட்டா இந்த கல்லுக்குள்ளே தான் வரும். ஆ
ம் வெளிச்சம் தெரிஞ்சிருக்கும்ல அண்ணா? வெளிச்சம் தெரியும்ல?
ம் வெளில வருமா?
பயப்படுது.
கயிறை கழட்டிடுவோமா? ஆ நீ அங்கே பார்த்துக்க.
ம் ம் கழட்டு கழட்டுங்க கழட்டு, மெதுவாக கழட்டு. அது பயப்படும் சரண்யா. அப்போ பயந்துட்டு விட்டா போதுன்ட்டு போயிடும். அது படம்லாம் ஏற்கனவே எடுத்துருச்சு. சாக்கு எடுத்துருங்க. நான் மெதுவா. எங்கே இருக்கு
சாக்கில் இல்லை, பைப்பில் இருக்கு.
தெரியுதா?
பைப்பில் இருக்கு, பைப்பில் சாக்கு காற்றுல பறக்குதுல.
ஆ ஆ
பைப்பு உருட்டு. இப்போ எந்த சைடாக வருதுன்னு தெரியாது, அதுதான் பிரச்சனை. அதான் நான் பிடிச்சிருச்சு.
வால் இந்த பக்கம் தானே இருக்குது, தலை தான் அந்த பக்கம் இருக்குது.
ஆ நல்லா தெரியுதா?
நல்லா தெரியுது, வாளுங்க தான் தெரியுது. அங்கே அங்கே இந்த பக்கம் இருக்குது வால்.
தூக்குவா?
ம்
வருது பாரு, அங்கே ஒரு படம் இருக்கு.
போடா ராஜா, போடா ராஜா, சந்தோஷமா இருறான்.
போ போ ஓட் போ.
என்ன திரும்ப பயந்துட்டு உள்ளே போகுதுண்ணே.
அதான்
ஆ சூப்பர்.
போ போயிருங்க போங்க.
ஓடு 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 ஓடு.
ஓடு போடா போடா நாகராஜா போ போ.
போ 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 போ
ஒன்றும் பண்ணல அவனு, ஒன்றும் பண்ணல. நான் என்ன பண்ணேன் இப்போ? போ ஓடு
ஓடு ஓடு ஓடு.
ஓடுறா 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 இங்கிட்டு ஓடு.
டயர்ட் ஆயிடுச்சோ?
இல்லடா கோவத்தில் இருக்கு. நீ உன்னை போட்டுட்டு தான் மறுநாளா பாப்பாங்குது.
போடா, விட்டாச்சுடா, போடா, காட்டுக்கு போடா.
போ நாகராஜா ஓடு. உன்னை ஒன்றும் பண்ணல ஓடுன்ட்டேன். போ ஓடு ஓடு. இங்கே போகணும், இந்த சைடு போகணும். ஓடுங்க போங்க.
வேணாம் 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 வேணாம்.
எப்படி கொத்துது பாரு.
சரி நந்தாண்ட போங்களேன் நீங்கள், அதுவாக போயிடும் போங்க.
நாகராஜா போ ஓடு.
ம் ம் போய்டும் போய்டும் போயிடும். ம் ஆ ஆ ஆ புல்லுக்கு போயிடும்.
அதுல இறங்கணும்னு எவ்வளோ ஸ்பீடாக போகும் தெரியுமா? இது சூடு கொதிக்குதுல,
ஆனால் ஆறு உங்களால் வந்து அடிச்சிட போகிறாங்க.
அதான் தெரியுதா?
ம்
போமா போ
ஏ நீங்கள் பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, போட்டு அது புல்லில் இறங்க. இங்கே வினோத நைட்டில் எனக்கு இவ்வளோ டயர்டாக இருக்குது.
போ. என்ன அந்த சைடு ரொம்ப போ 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 போ
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ விட்ரு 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 விட்ரு. ஆ
போ ஓடு சீக்கிரம் ஓடு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இப்பயும் கல்லுக்குள்ள
எவ்வளோ போட்டு போட்டு விட்ருங்க. அது போட்டு எப்படியா போயிட்டு அது
கல்ல போடுத
எப்போயோ போட்டு அது.
கல்லுக்குள்ளே போறியா பையன்? சரி போ.